அந்த வார்த்தை மாமிசமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார்.
அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் ஆமா, கவனிங்க பாப்போம். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே நமக்குள்ளே வாசம் பண்ணினார். கவனிங்க பாப்போம், எல்லாம் என்ன பாருங்க பாப்போம். சத்தியம் இல்லாம கிருபை மட்டும் வந்தா அது தப்பானது. கிருபை இல்லாம சத்தியம் மட்டும் வந்தா அது மதவாதமா மாறிடும். நான் பேசுறது புரியுதா? கிருப சத்தியம் இல்லாம கிருப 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 கிருபன்னு பேசுறான்னா அவன் நம்மளை தப்பா வழி நடத்துறான்னு அர்த்தம். கிருபை இல்லாம சத்தியம் சத்தியம் பரிசுத்தம் பரிசுத்தம் வேதம் வேதம் வேதம்னு பேசுறான்னா மதவாதியா மாறிடுவான். யாரா மாறிடுவான்? சத்தமா சொல்லுங்க, மதவாதியா மாறிடுவான். கிருபையும் சத்தியமும் எங்க ஒருங்கிணைக்கப்படுகிறதோ அங்கத்தான் சரித்திரம் தலைக்கீழாய் மாறும். அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். அங்கதான் என்ன தலைக்கீழா மாறும்? ஆமா, ஒரு பெரிய எழுப்புதல் வரும், தேசம் அசைக்கப்படும், ஜனங்க ரட்சிக்கப்படுவாங்க, காரியம் தலைக்கீழாய் மாறும். கிருபையும் சத்தியமும் ஒருங்கிணைந்து டிராவல் பண்ணணும், சமநிலை கோட்பாட்டோடு போகணும். ஒன்னு ஏற்ற இறக்கத்தோடு வந்தாலே அது காரியம் வேற மாதிரி முடிய ஆரம்பிக்கும். அல்ல இல்லையா சொல்லுங்க பாப்போம். இப்ப கவனிங்க பாப்போம். இயேசு ஒரு மனுஷனுக்குள்ள பிறக்கணும்னாலும் கிருபையும் சத்தியமும் இருந்தா தான் பிறப்பான். அல்ல இல்லையா சொல்லுங்க பாப்போம். அப்ப இயேசு நம்முடைய இருதயத்துல பிறக்க ஆரம்பிப்பார். இப்ப நம்ம